எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில பேச எடுத்திருக்க டாபிக் சுயமரியாதை, அதாவது Self esteem. சுயமரியாதை அப்படின்னா என்னன்னா, நம்ம சாதாரணமா சொல்லுவோம், நமக்கு நம்மளே மரியாதை கொடுத்துக்கிறது, நமக்கு உள்ள இருக்கிற உணர்வுகளை வந்து மத்தவங்க வந்து கரெக்டா மதிக்கிற மாதிரி நடந்துக்கிறது. இப்படித்தான் வந்து நம்ம சுயமரியாதைக்கு நம்மளா வந்து ஒரு டெஃபினிஷன் எடுத்து வச்சுக்கிறோம். சுயமரியாதைய சுய மதிப்பு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா சுயமரியாதை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளை தாழ்த்திக்காம நம்மளோட மதிப்பு என்ன, நம்மளோட திறன் என்ன, நம்மளோட நல்ல குணங்கள் என்ன அப்படின்ற பத்தி நம்ம கொஞ்சம் உயர்வா நினைக்கக்கூடிய குணம் தான் சுயமரியாதை அப்படின்னு சொல்லலாம். நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய விஷயமே தாழ்வு மனப்பான்மை. இல்லாட்டினா ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்களேன், நம்மளே வந்து நம்மளை வருத்திக்கிறது, என்னாலதான் இப்படி ஆயிடுச்சு, நான் மட்டும் கரெக்டா பண்ணியிருந்தா இந்நேரம் இப்படி ஆயிருக்காது அப்படின்னு நம்மளோட மதிப்பை வந்து நம்மளே குறைச்சிக்கிறது. இல்ல ஒரு குறிப்பிட்ட பாடத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியல அப்படின்னா உங்க திறன் மேல உங்களுக்கே நம்பிக்கை குறைஞ்சு போறது. எனக்கு இந்த அளவு வந்து திறன் இல்ல போல இருக்கு, என்னால வந்து நீட்ல இவ்வளவு மதிப்பெண் எடுக்க முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே டவுன் ஆயிடுறது. இந்த மாதிரி உங்க மனசுல நீங்களே வந்துட்டு தாழ்வு மனப்பான்மைய வளர்த்துக்கிறீங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு சுயமரியாதை அப்படின்றது குறைஞ்சு போயிடுங்க. சுயமரியாதைக்கும் நம்மளோட மன நலத்துக்கும் என்ன சம்பந்தம், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சுயமரியாதை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம மனசுல நம்ம எப்படி நம்மளை பத்தி நினைச்சுக்கிறோம் அப்படின்றதான் சுயமரியாதை அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஜோக்கா கூட நிறைய பிக்சர்ஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம். ஒரு பூனை வந்து கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கிட்டு தன்னை பாக்குற பிம்பத்தை ஒரு சிங்கம் போல நினைச்சுக்குமா. அந்த அளவு அது சுயமரியாதையில ஹை லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்ப நம்மளோட சுயமரியாதைய நம்ம அழகா வளர்த்துக்கிறோமோ அப்பதான் நம்ம நினைச்ச விஷயத்த ஈஸியா வந்து சாதிக்க முடியுங்க. முதல்ல நான் மதிப்புள்ளவள் இல்ல மதிப்புள்ளவன் அப்படின்னு நம்ம மேலேயே நம்ம நம்பிக்கை வைக்கணும். என்னால இந்த விஷயத்த செய்ய முடியும். ஈவன் செய்ய முடியாத விஷயமா இருந்தா கூட நீங்க அதையும் வந்து கிளியரா வந்து சொல்லிடணும். எனக்கு இந்த விஷயம் பிடிக்காது, என்னால செய்ய முடியாது அப்படின்னு அதையும் கிளியரா வந்து நம்ம சொல்லிடணும். இந்த மாதிரி பண்றது பேரு தான் சுயமரியாதை. நம்மளோட உயர்ந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பத்தி கிளியரா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பாசிட்டிவ மதிப்பா உயர்த்தி பேசுறது. இதை வந்து செல்ஃப் ப்ரௌடு மாதிரி பேசுறதும் கிடையாதுங்க. நமக்கு என்ன என்ன பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கிறது பேரு தான் சுயமரியாதை. ஒரு விஷயம் நிறைய நடக்குதுன்னு வச்சுங்களேன், நெகட்டிவா நடக்குதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க இன்னைக்கு குக்கிங் பண்ணாங்க, உப்பு போட மறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம உடனே வந்துட்டு எப்ப பார்த்தாலும் இவங்க இப்படிதான் உப்பே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதுக்கு அச்சச்சோ நான் இந்த மாதிரி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதையே பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே மறுநாளும் உப்பு போட்டமா போடலையான்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா நீங்க சுய மதிப்பு அப்படின்ற விஷயமே சுயமரியாதை அப்படின்றது உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். அதுவே நேத்தி கொஞ்சம் குறைச்சு போட்டுட்டோம், பரவாயில்ல இன்னைக்குல இருந்து நான் நாளையில இருந்து கரெக்டா போட்டுருவேன் அப்படின்னு அந்த விஷயத்த பாசிட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுயமரியாதை இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்ப வந்து நீங்க உங்களையே வந்து தாழ்த்தி நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பயே உங்களோட சுயமரியாதைன்ற உணர்வு வந்து பாத்தீங்கன்னா லோ லெவலா ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. எப்ப லோ லெவலா ஆகுதோ அப்பதான் உங்களோட மனநலம் பாதிக்க ஆரம்பிக்கும். மனநலம் பாதிக்க ஆரம்பிச்சதுனாவே உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு என்னதான் திறமைகள் இருந்தாலும் சாதிக்க முடியாது. சோ சுயமரியாதை இருக்கணும், உங்களுக்கு உள்ள வளர்த்துக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணுங்க. என்னால செய்ய முடியும், என்னால இதை செஞ்சு முடிக்க முடியும். லெவலை வேணா நீங்க குறைச்சிக்கலாமே தவிர உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி 5 நாள்ல முடிக்க முடியும், 10 நாள்ல முடிக்க முடியும் அப்படின்றத வந்து நீங்க மாத்திக்கலாமே தவிர என்னால முடிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம போக கூடாதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னை தானே மதிக்கிறது. சில இடத்துல பாத்தீங்கன்னா 10 தோசை சுடுறாங்கன்னு வச்சுங்களேன், 8-10 தோசை சுடும் இடத்துல லாஸ்டா ஒரே ஒரு தோசை தான் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல மத்தவங்களுக்கே வச்சிடலாம், இன்னைக்கு ஒரே ஒரு தோசை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தோசையோட நிறுத்திப்பாங்க. இல்லாட்டினா தொட்டுக்க இல்லை அப்படின்னா தனக்கு மட்டும் ஏன் தொட்டுக்க செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தனக்கு கொடுக்காம தன்னை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் மாதிரி வச்சுப்பாங்க. இதுவே சில இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய சாப்பாடு மீந்துருச்சுன்னா சாப்பாடு மீந்துருச்சேன்னு சொல்லிட்டு தனக்கு மட்டும் நிறைய மீந்ததெல்லாம் தான் சாப்பிட்டே தான் ஆகணும்ன்ற மாதிரி சாப்பிடுவாங்க. எப்ப உங்களுக்குள்ளேயே நீங்க உங்களை மதிக்கலையோ அப்பயே சுயமரியாதை அப்படின்றது குறைஞ்சு போறதுங்க. உங்களுக்கு எல்லாரும் வந்து உங்களை மரியாதை தான் நடத்துறதுதான் சுயமரியாதை அப்படின்னு கிடையாது. உங்களை நீங்க எப்படி நடத்திக்கிறீங்களோ அதுதான் சுயமரியாதை. உங்களுக்கு என்ன தேவைன்றத நீங்க கரெக்டா டிட்டர்மைன் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் சுயமரியாதை. உங்களோட என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது. எனக்கு 10 தோசையில சுட்டதுல 2 தோசை கண்டிப்பா வேணும் அப்படின்னா அப்ப நீங்க அந்த 2 தோசைக்கு ஏத்த மாதிரியே ஷெட்யூல் போட்டிருக்கணும். தொட்டுக்க இல்லாம உங்களால சாப்பிட முடியாது அப்படின்னா தொட்டுக்க இல்லாத பட்சத்துல நீங்க தொட்டுக்கைய ஏற்படுத்தி புதுசா செஞ்சுட்டு சாப்பிடணும். அட்ஜஸ்ட் பண்ணி போறேன்னு சொல்லிட்டு உங்களை தாழ்த்தி தாழ்த்தி நீங்க பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவளுக்கு தானே அவ தொட்டுக்கை இல்லாம சாப்பிட்டுருவான்னு சொல்லிட்டு எல்லா நேரத்திலுமே உங்களை ஓர கட்டிடுவாங்க. ஈவன் ஒரு புடவைய நீங்க செலெக்ஷன் பண்றதுல கூட எந்த டிசைன் இருந்தாலும் ஓகே எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா போதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா உங்களோட சுயமரியாதை அந்த இடத்துல ஜீரோவா ஆயிடுங்க. அப்ப எல்லாருமே உங்க மெயில வந்து உங்களோட உணர்வுகள் மெயில வந்துட்டு விளையாடக்கூடிய சுச்சுவேஷனை நீங்களே கிரியேட் பண்ணி கொடுக்கற மாதிரி ஆயிடும்.
அதை விட்டுட்டு எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் தான் பிடிக்கும், இது இந்த மாதிரி மெட்டீரியல் எனக்கு ஒத்து வராது அப்படின்னு உங்களோட டேஸ்ட் நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்கன்னா அப்ப உங்களோட சுயமரியாதை அப்படின்றது உயர்வான நிலையில இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்குன்னு யாராவது பொருள் வாங்கி கொடுக்கும் போது கூட அவங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் தான் பிடிக்கும், இந்த மெட்டீரியல் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உணர்வுகளுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இப்படி பண்ணும்போது நம்மளோட மனநிலை பாத்தீங்கன்னா பாதிப்பு அடையாது. ஆனா மத்தவங்களுக்காக பணிஞ்சு பணிஞ்சு போயிட்டு பரவாயில்ல, ஒருவேளை சொன்ன மாதிரி நம்ம தான் சரியா செய்யலையோ, நம்ம தான் வீட்டை கிளீனா வைக்கலையோ, நம்ம தான் நல்ல வேலைக்கு போகலையோ அப்படின்னு நீங்களே உங்களை தாழ்த்தி தாழ்த்தி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால உங்க லைஃப்லயும் அச்சீவ் பண்ண முடியாதுங்க. உங்க மனநிலையிலையுமே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய மாதிரி நீங்களே வளர்த்துக்கிற மாதிரி ஆயிடும். ஈவன் ஒரு இது போறீங்க, இன்டர்வியூ போறீங்க, நல்லா பண்ணலன்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் வருது அப்படின்னா ஓகேன்னு அதுல இருந்து விஷயத்த என்ன கத்துக்க முடியுமோ அதை கத்துக்கிட்டு அடுத்த விஷயத்த நோக்கி போயிடணுங்க. இந்த இன்டர்வியூல என்ன இப்படி சொல்லிட்டாங்க, ஒருவேளை நான் தகுதி இல்லாதவதானோ, எனக்கு எந்த வேலையும் கிடைக்காதோ, இந்த கம்மி சம்பளம் தான் எனக்கு கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி நீங்க உங்களே தாழ்த்திக்கிட்டே போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில உங்களால முன்னேறவே முடியாதுங்க. சோ நீங்க சுயமரியாதையை வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா, முதல் விஷயங்க, உங்களை குறை சொல்ற பழக்கத்தை நிறுத்திக்கோங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயமே இதான். என்னால பண்ண முடியாது, நான் எப்பயுமே இப்படிதான், என்னோட விஷயம் எப்பயுமே இப்படிதாங்க முடியும் அப்படின்னு தன்னைத்தானே குறை சொல்லிப்பாங்க. முதல்ல உங்களை குறை சொல்ற பழக்கத்தை நிறுத்துங்க. சப்போஸ் உங்களுக்கு நெகட்டிவா ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னா, இல்ல செய்ய முடியாமையே போயிடுச்சு அப்படின்னா, நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு வேணா போலாமே தவிர இந்த மாதிரி விஷயம் எனக்கு வரவே வராது, பைக் ஓட்ட எனக்கு எவ்வளவு ட்ரை பண்ணியும் வரவே இல்லை, இந்த மாதிரி வண்டி எனக்கு ஓட்டவே தெரியாது அப்படின்னு நீங்களே வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கூடாதுங்க. சோ குறை சொல்ற பழக்கத்தை நிறுத்துங்க. எப்ப நிறுத்துறீங்களோ அப்பவே நீங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். மனுஷங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல நம்ம நிறைய தப்புகள் பண்றது அப்படின்றது சாதாரண விஷயம் தாங்க. எல்லாருமே பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. நிறைய பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது நிறைய விஷயம் நம்ம மிஸ்யூஸ் பண்ணிடுறோம். அந்த இடத்துல தவற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அதுக்கப்புறம் நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே இயல்பான ஒண்ணுதாங்க. பிரச்சனைகள் வருது, பிழைகள் வருது அப்படின்னா அதையே வந்து எடுத்துக்கிட்டு நான் வந்து அதுக்கு தகுதியானவன் இல்ல, இல்ல தகுதியானவன் இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை. சோ ஃபர்ஸ்ட் நம்மளை குறை சொல்லும் பழக்கத்தை நிறுத்தும் போது சுயமரியாதை கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், தினமுமே ஒரு சின்ன வெற்றியை வந்து நம்ம அனுபவிக்கணுங்க. சின்ன சின்ன விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய செருப்பு வந்து கரெக்டா இல்லைன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறது, கரெக்டா பண்ணி பண்றது. இல்ல ரூம்ல வந்துட்டு ஃபேன் சுவிட்சை போட்டுட்டு ஆஃப் பண்ணாமே போயிட்டாங்கன்னா அதை ஆஃப் பண்றது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையை கம்ப்ளீஷன் பண்றது மூலியமா நமக்கு நம்மளே வந்து வெற்றி பெற்ற உணர்வு வந்து அடையலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றி அடையக்கூடிய எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வாவ் நான் கரெக்டா முடிச்சிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சபாஷ் போட்டுக்கலாம். ஈவன் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் கூட நீங்க சபாஷ் போட்டுக்கலாங்க. இப்படி நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களோட மனதுல நம்பிக்கை அப்படின்றது உருவாகும். எப்ப நம்பிக்கை உருவாகுதோ ஆட்டோமேட்டிக்காவே சுயமரியாதை அப்படின்றது ஆரம்பிக்குங்க. மூணாவது விஷயம், உங்களை பத்தி நீங்க ஒரு நண்பன் போல உங்க கூடயே பேசணுங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்டே இல்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டே இல்லைங்க, என்னோட மன கவலையை வந்து ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இல்ல எனக்கு ஆறுதல் கொடுக்கற மாதிரி எந்த ஃப்ரெண்டுமே எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட் அப்படின்றது நீங்களா தேடி போறது இல்லைங்க, அதுவே அமையறது. அது சில பேருக்கு நிறைய நல்ல விதமா அமையும், சில பேருக்கு அது அமைவதே இல்லை. ஒரு நல்ல நண்பர்கிட்ட காட்டக்கூடிய அன்பை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்டயே காமிச்சுக்கலாம். நீங்களே டெய்லி வந்து சொல்லும் போது எந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது உங்களுக்குள்ளேயே நீங்களே சொல்லிக்கலாங்க. காலையில ஏஞ்சோடனே நீங்களே வந்துட்டு உங்களை ஊக்குவிக்கிற மாதிரி, இன்னைக்கு எனக்கு நல்லதா நடக்கும், நீ நல்லா பண்ணிருக்க இந்த விஷயத்த, கண்டிப்பா உனக்கு இன்னும் நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டுக்கு எப்படி நீங்க பாசிட்டிவா என்கரேஜ் பண்ணுவீங்களோ, ஈவன் நெகட்டிவ் விஷயம் நடந்தா கூட அதை எப்படி பாசிட்டிவா நீங்க சொல்லி கொடுப்பீங்களோ அதே மாதிரி உங்க கூடயே நீங்க இப்படி பண்ணிக்கணும். எப்ப நீங்க உங்களையே நீங்க உயர்த்தி பேசுறீங்களோ, தாழ்ந்து போகிற டைம்லயோ நம்பிக்கையை குலைக்காத வண்ணம் நீங்க எப்படி உங்களை என்கரேஜ் பண்ணிக்கிறீங்களோ அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு ஃப்ரெண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காவே அமையுங்க. இந்த ஃப்ரெண்டு கிடைக்கல, நான் தனிமையா உணர்றேன் அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல கூட சுயமரியாதை கம்மியா இருந்தா மட்டும்தாங்க உங்களுக்கு தனிமை அப்படின்ற உணர்வே அதிகமாகும். எப்ப நீங்க சுயமரியாதையோட இருக்கீங்களோ, சுய மதிப்போட இருக்கீங்களோ அந்த மாதிரி நேரத்துல தனிமை கூட உங்களை அதிகமா பாதிக்காதுங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா உங்களோட திறன்களை நீங்க வளர்த்துக்கணுங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயமே பாத்தீங்கன்னா, நான் ஒரு யூஸ்லெஸ், சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்ல வேலைக்கு நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு ஒரு நல்ல வேலை, என்னோட சம்பளத்துக்கு திறமைக்கு ஏத்த மாதிரி சம்பளம் வரக்கூடிய வேலை, இந்த மாதிரி எதுவுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திறனை மேல தனக்கே நம்பிக்கை இல்லாம மதிப்பு இல்லாம தாழ்த்தி பேசிக்கிட்டே இருக்கிற ஆள்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்களோட திறன்களை பத்தி நீங்க ஆல்ரெடி இருக்க திறன்களோட எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் கொஞ்சம் திறன்களை வளர்த்துக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. செல்ஃப் ஒர்த் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது மதிப்பு உணர்வு அதிகமாக்குறது. எப்ப உங்களோட மதிப்பை உணர்வை நீங்க அதிகமாக்குறீங்களோ அப்பயே சுயமரியாதை அப்படின்றது அதிகமாகுங்க. எனக்கு எந்தெந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க ஒரு 10 ஐட்டத்தை லிஸ்ட் பண்றீங்க அப்படின்னா 11வது ஒரு ஐட்டத்தை கத்துக்கிறதுக்கு யோசனை பண்ணுங்க. அது எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்களோட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க உங்களோட திறமையை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
எது பொழுதுபோக்கா எனக்கு வந்து ஆர்ட் ஒர்க் எல்லாம் வந்துட்டு எனக்கு சத்தமா வராது, நான் மியூசிக்ல தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா மியூசிக்ல கூட போலாங்க. கிராஃப்ட் ஒர்க் பிடிக்கலையா மியூசிக்ஸ்ல போகலாம், டிராயிங்ல போகலாம். ஏதாவது ஒரு விஷயம் சின்ன விஷயமா இருந்தா கூட சரிங்க, உங்களோட புதிய திறமைகளை கத்துக்கிறதுக்கு வயசும் கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒர்த்தா வந்துட்டு ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் இருந்தாதான் கத்துக்க முடியும் அப்படின்னா அதுக்கு உங்களால கத்துக்கவே முடியாதுங்க. ஸோ எப்பயுமே எதுவா இருந்தாலும் சரிங்க, நம்மளோட சுச்சுவேஷன் எதுவா இருந்தாலும் புதுசு புதுசா நிறைய திறமைகளை நம்ம வளர்த்துக்கணுங்க. எப்ப நீங்க புதிய திறமைகளை வளர்த்துக்கிறீங்களோ உங்களோட செல்ஃபா நீங்க கொடுக்கக்கூடிய மதிப்புணர்வு அதிகமாகும். எப்ப உங்களை பத்திய மதிப்பு உணர்வு அதிகமாகுதோ அப்பயே சுயமரியாதைன்றது அதிகமாயிடும். சுயமரியாதை இது ஒரே நாள்ல வரக்கூடிய விஷயம் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே வந்து பூஸ்டப் பண்ணி டெய்லி டெய்லி புஷ் பண்ணா மட்டும்தான் சுயமரியாதை அப்படின்றது உங்களால கொடுக்க முடியும். நீங்க விரும்பக்கூடிய விஷயத்த ரெண்டே ரெண்டு நிமிஷம் டெய்லி வந்துட்டு நீங்க செய்யறதால, சில பழக்கத்தை மாத்துறதால சுயமரியாதையை வளர்க்கக்கூடிய விஷயத்த உங்களால ஈஸியாவே கொண்டு வர முடியும். அது என்ன அப்படின்னா, காலையில ஏஞ்ச உடனே முதல் வேலை நம்ம செய்யக்கூடியது, சில பேர் பாத்தீங்கன்னா கையெல்லாம் வந்துட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு கடவுளே இன்னைக்கு எல்லாம் எனக்கு நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிப்பாங்க. சிலவங்க சூரியனை பார்த்து கும்பிட்டுப்பாங்க. சிலவங்க எதுவுமே பண்ணாம நேரா மொபைலை போய் பார்த்து மொபைல்ல என்ன மெசேஜஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இது எதுவா இருந்தாலும் சரிங்க, நீங்க முதல்ல பண்ண வேண்டியது கண்ணாடி முன்ன நீங்க நின்னு உங்களுக்குள்ளேயே பேசிக்க வேண்டியதுதாங்க. நேரா கண்ணாடி முன்ன நின்னுட்டு உங்களோட முகத்தை நீங்களே உத்து பார்த்து கரெக்டா சொல்ல வேண்டிய விஷயம், கடவுளே நன்றி, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்கு, எல்லாமே உங்களால் தான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கணுங்க. சப்போஸ் நீங்க ஒரு நாத்திகனா இருந்தீங்க அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் வந்து கடவுள்ன்றத விஷயத்த விட்டுட்டு மத்த விஷயத்த நீங்க சொல்லலாங்க. என்ன சொல்லலாம்? நான் ரொம்ப மதிப்புள்ளவன் இல்ல மதிப்புள்ளவள், நான் நிறைய விஷயம் கத்துக்கிறேன், இல்ல நிறைய விஷயம் லேர்ன் பண்ண நேத்தி, எனக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு நாள் நீங்க எக்ஸ்ட்ரா கொடுத்ததால, எக்ஸ்ட்ரா இன்னைக்கு நான் பிறந்திருக்கேன், இந்த ஒரு நாள்லயும் நான் இருக்கிறதால இன்னைக்கு கண்டிப்பா நான் நல்ல விஷயத்தெல்லாம் கத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரே ஒரு நிமிடம், ஒரு செகண்ட்ஸ் கூட சொல்ல, ஒரு லெஸ் தென் 10 செகண்ட்ஸ் கூட சொல்லலாங்க. ஜஸ்ட் ஒரு பாசிட்டிவா நீங்க ஒரு பூஸ்டப் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அன்னைக்கு ஃபுல்லுமே உங்களை பாசிட்டிவ்ல மூவ் பண்ண வைக்கும். அதே சேம் டைம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களுக்குள்ளேயே நீங்க பேசிக்கலாங்க. இன்னைக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு தடவை அசை போட்டுக்கோங்க. நீங்க டைரி மாதிரி எழுதி வைக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி, இல்ல அப்படி எதுவுமே இல்லை, எனக்கு அதெல்லாம் டைமே இல்லை, அதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு யார் கூட பேசினது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப லாங் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு, இல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விஷயம் நான் இன்னைக்கு செஞ்சு முடிச்சிட்டேன், எப்படியோ கஷ்டப்பட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்ததுல பாசிட்டிவ் விஷயத்த நீங்க இன்னைக்கு நடந்தது ரொம்ப நல்லது, என்னால கண்டிப்பா இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சபாஷ் போட்டுக்கிற மாதிரி நீங்க பாராட்டிக்கலாங்க. அதே சேம் டைம்ல உங்களோட கவன சிதறலால சில விஷயம் உங்களுக்கு நெகட்டிவா முடிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், அடுத்த தடவை இதோட நான் இன்னும் வந்து உற்சாகமா இருக்கணும், இன்னும் கவனத்தோட இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு அடுத்த தடவையும் வரக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா நான் நல்லா பண்ணுவேன், இதுல இருந்து நல்லா முன்னேறி வந்துருவேன் அப்படின்னு உங்களையே நீங்க பூஸ்டப் பண்ற மாதிரி நினைச்சுக்கணுங்க. இது ஒரு நாளோட கம்ப்ளீஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்ப நீங்க உங்களை மதிச்சு உங்களோட சுயமரியாதையை நீங்களே வந்துட்டு இப்படி கன்க்ளூஷன் பண்ணிக்கிறீங்களோ அப்பயே உங்களோட சுயமரியாதைன்றது வந்து ஈஸியா வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகுங்க. காலையில நீங்க செய்யக்கூடிய உறுதி அன்னைக்கு உங்களுக்கு நேர்மறை எண்ணத்தை தூண்டக்கூடியதா இருக்கும். அது உங்களோட மனதை பக்குவப்படுத்தி உங்க சுயமரியாதையை உங்களுக்குள்ள ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நேரம் இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா உங்களோட மதிப்பு உணர்வை மெது மெதுவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரும். நீங்க உங்களை மதிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். இந்த பழக்கத்தை நீங்க டெய்லி உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை உங்களால அனுபவிக்க முடியுங்க. நிறைய பேருக்கு தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு மெயின் காரணமே தன்னை பத்திய சுயமரியாதை இல்லாததுதான். எந்த பிரச்சனை நடந்தாலும், ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனை நடந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை குறை சொல்றதும், ஒய்ஃபை ஹஸ்பண்டை குறை சொல்றதும், ஆக மொத்தம் அந்த ப்ராப்ளத்துக்கு பாத்தீங்கன்னா சொல்யூஷனே கண்டுபிடிக்காத அளவுக்கு போய் முடிஞ்சிருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ப்ராப்ளம் வருது லைஃப்ல அப்படின்னா இது ஹஸ்பண்டோட ப்ராப்ளம் தான், ஏன் ப்ராப்ளம் இல்லைன்னு, இல்ல ஏன் ப்ராப்ளம் தான், இது ஹஸ்பண்டோட ப்ராப்ளம் இல்லைன்னு ஒதுக்க கூடாதுங்க. ஒரு வாழ்க்கைன்னு வரும்போது இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்த மெம்பர்ஸ் தான். அப்ப எல்லாருக்குமே ஈக்குவல் சம பங்கு இருக்கு. அதுல நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, கஷ்டமான விஷயம் நடந்தாலும் சரி, உங்களை தாழ்த்திக்காம இந்த விஷயத்தை எப்படி டேக்கிள் பண்ணி அடுத்த லெவலுக்கு போறது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிக்கணும். ஒரு சின்ன விஷயம் நடக்கிறதுக்காட்டியுமே இது எல்லாம் என்னாலதான் இப்படி நடந்துருச்சு, நான் மட்டும் சரியா இருந்தா எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு தன்னை தானே வருத்திக்கிறதும், இல்ல எல்லாம் என் ஒய்ஃபால தான் நடந்துச்சு, அவ இப்படி பேசினதாலதான் முடிஞ்சு போச்சு, இல்லாட்டினா நாங்க எங்கேயோ போயிருந்திருப்போம் அப்படின்னு மத்தவங்க கொலை சொல்றத அனுமதிக்கிறதும் ரெண்டுமே நம்மளோட வாழ்க்கைக்கு ஒத்து வராதுங்க. நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா சுயமரியாதையை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. நம்ம விஷயத்துல ஏதாவது நமக்கு தோல்விகள் வர்றதுன்றது வந்து நார்மல் தாங்க, இயல்பான ஒரு விஷயம் தான். எல்லா டைம்லயுமே நம்ம பாசிட்டிவா இருக்க முடியாது, எல்லாமே நமக்கு சாதகமாகவும் அமையாது. எப்ப நமக்கு தோல்விகள் வருதோ அப்ப துவண்டு வாழாம நமக்கு காப்பாத்துறதே இந்த சுயமரியாதை அப்படின்றதா சொல்லலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வி வரத்துக்காட்டியும் நான் இந்த உலகத்துல வாழறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு தன்னையே மாற்றிக்கக்கூடிய லெவலுக்கெல்லாம் போயிடுறாங்க. அதுக்கு மெயின் காரணம் பாத்தீங்கன்னா ஒரு சுய மதிப்பீடு இல்ல, சுய மரியாதை தனக்குள்ள அவங்க வச்சுக்காத விஷயம்தான். எப்ப சுயமரியாதை பக்கலையோ அப்பயே தாழ்வு மனப்பான்மை உருவாகுதுங்க. தாழ்வு மனப்பான்மை வந்ததுன்னா விஷயத்த எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையான வாழ்க்கைங்க. ஆனா அதை அழகா டேக்கிள் பண்ணிட்டு போற திறமை தான் நம்ம வளர்த்துக்கணும். எப்படி அதை டேக்கிள் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும்.
எப்ப நம்ம சுயமரியாதையை குறைச்சு மதிப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கோமோ அப்ப நம்மளோட மனநலமும் மாறும். எப்ப மனநலம் பாதிச்சு மாறி நம்மள பாதிப்புக்கு உள்ளாதோ அதையே பத்தி புலம்பக்கூடிய விஷயமும் கவலை கொடுக்கக்கூடிய விஷயமும் எல்லாமே வந்து நம்மள ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கும். பிரச்சனைகளை வந்துட்டு எல்லாருக்குமே சகஜம்தாங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரச்சனைகள் வரும்போது எப்படி டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம், அதுலதான் நலம் பயங்கரமா பலப்படும். எப்ப மனநலம் பலப்படுதோ அப்பயே மன அழுத்தம் அப்படின்றதெல்லாம் காணாமையே போயிடுங்க. சோ நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா சுயமரியாதை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு நம்ம பேசின டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.